ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, என்னுடைய கையில் இருக்கும் இந்த மயிலை சற்றென்று தொடு. இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகின்றது. நிச்சயம் உன்னுடைய கவலை எழுந்த உடன் ஒவ்வொன்றையும் நினைத்து மனதை சோர்வடைய செய்து கொண்டால் அந்த கவலைக்கு முடிவு எதுவும் வராது பிள்ளையே. நேற்று நடந்தது நேற்றோடு முடிந்தது. இன்று அதை மனதில் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. செய்ய வேண்டிய கடமைகள் உனக்கு பல உள்ளன. அதற்கு உன்னுடைய மனமும் நேரமும் தேவையானது. கவலை உன்னுடைய நேரத்தையும் ஆர்வத்தையும் பறித்து விடும். அதற்கு இடம் கொடுக்காதே பிள்ளையே. நீ தினமும் தவறாமல் தீபம் ஏற்று. நான் உன் வாசலுக்கு வந்து நின்று இருப்பதை உணர்ந்து கொள். தீப ஒளி உன் எண்ணங்களை தூய்மை ஆக்கும், உன்னுடைய பாதையை தெளிவாக்கும். நீ பொறுப்பை சரியாக செய்தும் தோல்வி போல உணரப்படுவது தற்காலிகம் மட்டுமே. நீ நிச்சயமாக வெற்றி பெற உன்னோடு எப்போதும் நான் இருப்பேன். நீ எங்கே விழுந்தாலும் எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும் மீண்டும் எழுந்து புதிய வாழ்வை துவங்கும் சக்தி உனக்குள் இருக்கின்றது. அதை மட்டும் நம்பு பிள்ளையே, அதுவே உன்னுடைய மீட்பு. முருகா என்று உன் நாவிலிருந்து வரும் அந்த ஒரு சொல் தீயை தாண்டி பாதுகாப்பை வழங்கும் நெருப்பு வளையமாக உன்னை சுற்றி காக்கும். எந்த துன்பமும் எந்த எதிரியும் அந்த நாமத்தை கடக்க முடியாது. உன் இதயத்தின் ஆழத்தில் கந்தனே என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை ஊற்றாக ஓடட்டும். அந்த நம்பிக்கையே உன்னுடைய வாழ்வை மாற்றும் வலிமை. எதை இழந்தாலும் பரவாயில்லை, நம்பிக்கை மட்டும் இழக்காதே. ஏனெனில் முருகா என்ற ஒரே சொல் உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து இருளையும் போக்கி நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையை ஒளிர செய்வேன். இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நீ நினைத்தது கேட்டது அனைத்தையுமே உன்னுடைய முருகனப்பா நான் நடத்தி கொடுப்பேன். என்னை நம்பும் என்னுடைய குழந்தைகளை என்றும் நான் கைவிட மாட்டேன். உன்னை என்னுடைய இரு கைகளிலும் சேர்த்து வைத்து உன்னை வாழ்வுக்கு நான் அர்த்தமளிக்க போகின்றேன். என்னை நம்பு. ஓம் முருகா.